உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு ஆவி ஒருத்தருடைய உடம்புல மினிமம் எவ்வளோ நாள் இருக்கும்?
பல வருஷங்கள் இருக்கும்.
பல வருஷமா இருக்கும். ஓகே.
அவன் வாழ வேண்டிய வாழ்க்கை இது வாழும்.
ஓகே.
இரண்டு ஆவிகள் இல்லை, இது கூட கண்ட்ரோலில் வந்துடும். அது ஆண்மக்கள் எல்லாம் கோவிலுக்குள்ளே போகுமா?
ம்.
கண்டிப்பாக போகும், போகும்.
கோவிலுக்குள்ள போகுமா?
தொண்டு செஞ்ச ஆன்மாக்கள் அங்கே வசிக்கும்.
ம்.
இந்த மூணு பிரிவுகளில் ஒரு பிரிவு எங்கே வசிக்கோங்கன்னு நம்ம தெரிஞ்சிருச்சு. ஆலமரத்தில் அமையாது, அரச மரத்தில் அமையாது.
ம்.
ஏன்னா அது சித்தர்கள் வசிக்கக்கூடிய மரங்கள். குட்டோண்டு மரத்துலேயே ஒரு ஆன்மா இருக்கும்.
ம்.
குட்டோண்டு செடி இருக்கும் இல்லையா, அதில் உயிர் சக்தி இருக்கும், அதில் இந்த ஆன்மா குடியிருக்கும்.
ஆ.
சுடுகாட்டில் நீங்கள் போய் தூங்கலாம், குடும்பம் நடத்தலாம், அங்கேயே சாப்பிட்லாம், சமைக்கலாம்.
ம்.
நீங்கள் நான்வெஜ்ஜு சமைச்சாலும் அங்கே பேய் வராது.
ம்.
ஹரிச்சந்திர மகாராஜங்கிறவர் வந்து சுடுகாட்டில் காவல் இருப்பார்.
ஆ.
பிணம் மட்டும்தான் கொண்டு போய் அங்கே என்ன பண்ண முடியும், அடக்கம் பண்ண முடியும்.
ஓ. இப்ப இந்த துர்ஆத்மாக்கள்லாம் வந்து இறந்து போறாங்கல்ல, அவங்க மோட்சம் அடைகிறதுக்கு ஏதாவது செய்யணுமா?
வயநாடு வயநாடு மண் சரிவில் அவ்வளோ ஒரு மூணு கிராமமே போச்சு.
கண்டிப்பா.
அங்கெல்லாம் அந்த ஆண்மக்கள் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Naseem. ஸோ அவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம். ஆதன் ஆன்மீகத்துக்கும் ஆன்மீக ரசி மக்களுக்கும் அனைவருக்கும் என் வணக்கம்.
ஒரு ஆவி ஒருத்தருடைய உடம்புல மினிமம் எவ்வளோ நாள் இருக்கும்?
பல வருஷங்கள் இருக்கும்.
பல வருஷமா இருக்கும். ஓகே.
அவன் வாழ வேண்டிய வாழ்க்கை இது வாழும்.
முழுசாவே வாழ்க்கை முழுதுமே. ஓகே. ஸோ இவ்வளோ நாள் அப்படிங்கிறது டைம் பீரியடே கிடையாதா?
புரியுதா? டைமே இல்லை இல்லை.
ஓகே.
அவன் ஆயுள் முழிகிற வரைக்கும் அதோட உடம்புல வாழ்வான்.
ம்.
அவனோட ஆயுளும் இதே வாழும்.
ஒரே உடம்புல இரண்டு ஆவிகள்.
புரியுதுங்களா?
ஓகே.
இரண்டு ஆவிகள் இல்லை, இது கூட கண்ட்ரோலில் வந்துடும் அது.
ஓகே.
அப்போ அவனோட ஆன்மாக்கு அவன் குளிக்கிறதோ சாப்பிட்றதோ எதுவுமே அவனுக்கு ஏற்றுக்காம இருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? சில நேரங்களில் வந்து சில இடத்துங்களுக்கு போகும்போது அங்கே தெய்வ எனர்ஜி அதிகமாக இருக்கும்.
ம்.
தெய்வ ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா இவங்களுக்கு அடிபடும், போக மாட்டாங்க,
ஓகே. ஸோ அந்த இடத்துக்கு உள்ள வைக்க மாட்டாங்க.
போக மாட்டாங்க. சரி, ஓகே. ஆண்மக்கள் எல்லாம் கோவிலுக்குள்ளே போகுமா?
ம்.
கண்டிப்பாக போகும், போகும்.
கோவிலுக்குள்ள போகுமா? இது நாங்கெல்லாம் படம் பார்த்துருக்கோம், கோவில் வாசல்லையே அந்த ஆத்மா கால் வச்சா தூக்கிலாம் போடும் அப்படின்னு.
சரி, அது ஓகே இல்லை, அது ஓகே வச்சுப்போம்.
ஆ.
ஆனால் க கருவறை இருக்குது, கோயில் கருவறை இருக்குது. அந்த சைடில் இருக்கிற ரெண்டு சிலை இருக்குல்ல, அது எப்படி வச்சுருக்காங்க?
ம்.
எப்படி உருவம் அமைச்சிருக்காங்க?
ஒரு அ உக்கிரமான ஒரு உருவமா தான் ரத்தம் தான் இருக்கும்.
பூதகணங்கள் மாதிரி தானே இருக்கு.
ஆ.
அப்போ பூதங்கள் தானே அது
ஓகே.
இல்லையா?
ஆ.
இது யாருன்னா யோசிக்கிறாங்களா?
ஓகே.
காவலுக்கு வச்சிருக்காங்க. அந்த தெய்வத்துக்கே அந்த ரெண்டு பூதகணங்களும் முதல்ல காவலை வச்சிருக்காங்க. ஏன் வச்சிருக்காங்க?
ம்.
நம்மள மாதிரி மாந்திரிகர்கள் போயிட்டு அங்கே இருக்கிற உயிர் சக்தியை எடுத்துட்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பூதகணங்கள் சித்தமார்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பூதகணங்கள்ல வசிப்பாங்க.
ம். ஓகே. ம். ஓகே.
ஓகேவா? இறை தொண்டு செஞ்ச ஆன்மாக்கள் அங்கே வசிக்கும்.
ம்.
இந்த மூணு பிரிவுகளில் ஒரு பிரிவு எங்கே வசிக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சிருச்சு.
ம்.
ஓகேவா? ஒன்னொரு பிரிவு சூசைட் பண்ணிக்கிறது, காதல் நாள் தோல்வி, இல்லை என்னால் எதுவுமே சாதிக்க முடியல அப்படின்னு இறந்து போகிற ஆண்மக்கள் தான் அங்கங்கே வந்து மரத்துங்க மேலே அலையுது.
ம். ம். ஓகே. ஸோ இந்த முருங்கை மரத்துலலாம் அதிகமா பேய்கள்லாம்
சரி, முருங்கை மரம்னு இல்லை, முருங்கை மரத்துலலாம் அது உட்காராது, புளிய மரத்தில் இருக்கும்.
ஓகே. ஆ.
சரியா? மேற்கொண்டு அதுங்களுக்கு வித்தியாசமான மரங்கள்னா அதுங்களுக்கு இருக்கு.
ஓகே.
ஓகேவா? ஆலமரத்தில் அமையாது, அரச மரத்தில் அமையாது பேய்கள்.
ம்.
ஏன்னா அது சித்தர்கள் வசிக்கக்கூடிய மரங்கள், அதனால உட்காராது.
ஓகே.
வேப்ப மரத்துங்களில் இருக்கவே இருக்காது.
ஓகே. ஸோ இத தவிர மற்ற எல்லா மரங்களையுமே வந்து
ஓகே, மற்ற எல்லா மரங்களும் இருக்கும். வில்வ மரம் அடையாது, வில்வ மரத்துக்கும் செட் ஆகாது.
ஓகே. ம்.
ஏன்னா அது தெய்வத்துக்கு அபிஷேகம் கொடுக்கும்.
ம்.
குட்டோண்டு மரத்துலேயே ஒரு ஆன்மா இருக்கும்.
ம்.
குட்டோண்டு செடி இருக்கும் இல்லையா, அதில் உயிர் சக்தி இருக்கும், அதில் இந்த ஆன்மா குடியிருக்கும்.
ஆ. ஓகே. இப்ப நீங்க சொல்றபடி பார்த்தா, நான் இப்ப நம்மள சுத்தி ஏகப்பட்ட மரங்கள் இருக்கு. நம்ம கூடவே சிலர்லாம் வந்து பார்த்தோம்னா, என் கூட யாரோ இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. யாரோ என்ன சுத்தி இருக்காங்க அப்படிங்கிற மாரி.
அந்த ஆன்மாக்கு உணரக்கூடிய சக்தி இருக்கும்.
ஓகே.
இப்போ எல்லா ஆன்மாக்களுக்கும் அந்த மாதிரி சக்தி இருக்குமானா இருக்காது.
ம். ம்.
அதே மாதிரி குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு அந்த பவர் இருக்கும்.
ஆ, என்னென்ன நட்சத்திரம்னு சொல்ல முடியுமா?
ஓகேவா? அது நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம்.
ஓகே.
ஓகேவா? அதே மாதிரி குறிப்பிட்ட டைமில் பிறந்தவங்களுக்கு, இந்த ராகு காலத்தில் பிறந்தவங்க, பௌர்ணமிக்கு பிறந்தவங்க, சரிங்களா?
ம். ம். ம்.
அதே மாதிரி இந்த கிரகங்கள் சேர்க்கையில் பிறந்தவங்க, எல்லா கிரகங்கள் சேரும்போது இந்த குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ. ஆமா.
அந்த கிரகம் சேர்க்கையில் பிறந்தவங்களுக்கு அந்த ஆன்மாக்கள் உணரக்கூடிய எனர்ஜி இருக்கும்.
ஓகே.
ஓகே, நீங்கள் நிறைய சித்தர்களோட டேட் ஆஃப் பர்த் எடுத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து ஒரு புனிதமான நாளில் பிறந்திருப்பாங்க.
ம். ம். ஓகே.
அப்போது அவங்க வந்து ஒரு இறை தொண்டு செய்கிறவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா மக்களுக்கு வந்து நல்லா ஆட்சி கூடிய ஆட்சி செய்கிறவங்களா இருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு துறையில் வந்து அவங்க மக்களை வந்து ஆட்சி செஞ்சுருப்பாங்க, மக்களுக்கு வழிகாட்டியிருப்பாங்க.
ம். ம். ஓகே.
ஓகேங்களா? அதே மாதிரி வந்து இன்னும் நடுத்தர ஒரு பந்த பாசத்துக்கு கட்டுப்பட்ட ஆன்மாக்கள் என்ன செய்யும்னு சொல்கிறேன்.
ம்.
என் பையனுக்கு எனக்கு மட்டும்தான் அவன், நான் அவனை விட்டு பிரிஞ்சே இருக்க முடியாது அப்படிங்கிற ஆன்மாக்கள் தான் மனிதர்களை ஆட்கொள்ளும், மனிதர்களை வந்து பிடிக்கும்.
ம். ஓகே. ஓகே. ஸோ மற்ற ஆன்மாக்கள்லாம் வந்து மனிதர்கள் என்ன?
மற்ற ஆன்மாக்கள் வந்து இவனை நான் பழி வாங்கணும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த பிரெயின் வந்து திங்கிங் மைண்டு, அவன் சாகும்போது என்ன மெமரியில் செத்துருக்கானோ அதே மெமரியில் தான் வருவான்.
ம். ஆ. ம். ம். ஓகே.
ஓகேவா? இப்போ அந்த ஆன்மா வந்து நல்ல ஒரு அழகான உலகத்துக்கு போச்சு, பீஸ்ஃபுல்லாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, அதனால் ரிட்டர்ன் வரலாம்.
ம். ம்.
இந்த ஆன்மா நான் உன்னை பார்த்துட்டேன், திருப்பி நான் வருவேன் அப்படின்னு போனது அது எங்கேயும் போகாது, அவனை சுற்றி சுற்றி தான் வந்துட்டு.
ம். ஓகே. இப்போ ஒரு சில ஓகே.
இதுதான் பழி வாங்கக்கூடிய ஆன்மாக்கள்.
இப்ப நீங்க சொல்லுங்க. இப்ப நம்ம அருகிலேயே வந்து நிறைய ஆவிகள் இருக்கிறதா நம்ம உணரலாம் அப்படின்னா, இந்த ஒரு விஷயம் வச்சு நம்ம கிட்ட ஏதாவது ஆவி இருக்கா?
ம்
இல்ல ஏதாவது நெகட்டிவ் விஷ் நெகட்டிவான ஏதாவது விஷயங்கள் இருக்கா? அப்படிங்கிறத எளிமையா ஏதாவது கண்டுபிடிக்கலாமா?
கண்டுபிடிக்கலாம், தாராளமாக கண்டுபிடிக்கலாம்.
ம்.
இப்போ நம்ம வீட்டில் நம்ம அஞ்சு பேர் இருக்கோம்.
ம்.
அஞ்சு பேருக்கும் வந்து மாற்றி மாற்றி ஏதோ ஒரு வே வேலையில் ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
இல்லை வந்து உடல் சரியே இல்லாமல் போகுது, காசு தங்கவே தங்காது.
ம். ம்.
எவ்வளோ நம்ம சம்பாரிச்சாலும் அஞ்சு பேரும் வருமானம் இருந்தாலும் காசு தங்காது அந்த வீட்டில்.
ம். ஓகே.
ஓகே, நீங்கள் வந்து ஏதோ ஒரு பத்தி மனமான ஒரு விஷயத்தை அங்கே வைக்கிறீங்கனாக்கா அது மனம் இல்லாமல் போகும்.
ம். ஓகே.
அந்த மனம் அதை எடுத்துக்கும், அதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஓகேங்களா? சென்ட்டு, நம்ம சென்ட் யூஸ் பண்ணுறது, பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறதெல்லாம் அதுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ஓகே.
அதான் அதை எடுத்துட்டு பேட் ஸ்மெல் நம்மளுக்கு ரிட்டர்ன் பண்ணும்,
ஓகே. ஒரு சில வீட்ல வந்து அந்த துர்நாற்றம் வர்றது கூட ஓகே.
துர்நாற்றம் வீசுறது. ஓகேவா? அதே மாதிரி பூக்கள் வச்சுருந்தோம்னா உடனே கெட்டு போயிடும், எலுமிச்சம் வச்சுருந்தோம்னா உடனே கெட்டு போயிடும்.
ம்.
ஓகேங்களா? நம்ம சாப்பாடு ஃப்ரெஷ்ஷாக காலையில் ஆக்கியிருப்போம், மத்தியானத்துக்குள்ளே அது கெட்டு போயிடும்.
ம்.
இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நம்ம அதை பார்த்துக்கலாம். அதே மாதிரி காயங்கள் ஏற்படும்.
Okay.
பாத்ரூமில் போகும்போதோ இல்லை நம்ம நடமாடும் போதோ, நார்மலாக நடமாடும் போதே சின்ன சின்ன ஒரு துளியால் ஒரு ரத்த காயங்கள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும்.
ஓகே.
அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம், ஏதோ ஒன்று இங்கே நம்மளுக்கு தெரியாமல் நடமாடிட்டு இருக்கேன்.
ஓகே.
நான் அதுக்கு மனிதனோட ஒரு துளி ரத்தம் கூட அதுக்கு எனர்ஜி தான்.
ஓகே. ஸோ இப்போ இது எல்லாமே கண்ட்ரோல் பண்றது
நிறைய குட குடமாக கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, அதுக்கு ஒரு சொட்டு.
ஒரு ட்ராப் குடு. ஓகே.
ஓகேங்களா? அப்போது வந்து ஆடு மாடோட ரத்தத்துக்கு வருமா அப்படின்னா அது அது தேவையானது தான் அது யூஸ் பண்ணும், தேவையில்லாத இடத்துல போகாது.
ம். ஓகே. ம்.
சுடுகாட்டில் பேய் இருக்குமா?
ம். ஆ எல்லாருமே அங்க என்னங்க சுடுகாட்டுல தான் எல்லாருமே போய் புதைக்கிறோம், எரிக்கிறோம்.
இருக்காது. சுடுகாட்டில் இல்லைப்பா, நான் சொல்கிறது கேளுங்க, சுடுகாட்டில் பேய் இருக்கவே இருக்காது. ஆன்மாக்கள் சுடுகாட்டில் இருக்கவே இருக்காது.
ஓகே.
ஓகேவா? சுடுகாட்டுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
சுடுகாட்டில் நீங்கள் போய் தூங்கலாம், குடும்பம் நடத்தலாம், அங்கேயே சாப்பிட்லாம், சமைக்கலாம்.
ம்.
நீங்கள் நான்வெஜ்ஜு சமைச்சாலும் அங்கே பேய் வராது.
ம். ஓகே. ஏன், என்ன காரணம்?
அங்கே வந்து என்னென்னா இந்து சமுதாயத்துப்படி சொல்லணும் அப்படின்னா ஹரிச்சந்திர மகாராஜங்கிறவர் வந்து சுடுகாட்டில் காவல் இருப்பாராம்.
ம். ஆ. ஆமா.
சுடுகாட்டுக்கு வெளியில்
காலபைரவரும் கூட இருப்பாருன்னு சொல்லியிருப்பாங்க.
இல்லை, முதல்ல வந்து மனித ரீதியாக சொல்ல போனோம்னா ஹரிச்சந்திர மகாராஜ் வந்து சுடுகாட்டுகளுக்கு காவல்.
ஓகே. ம்.
ஓகேவா? அதே மாதிரி எங்களுக்குல சொல்ல போனோம்னா எங்களுக்கு இறை ஞானிகள், இறை தொண்டு செஞ்சவங்க வந்து காவலுக்கு இருப்பாங்க அப்படிங்கிற சட்டம்.
ஆ ஓகே.
அப்போது அங்கே வந்து பிணம் மட்டும்தான் போக முடியும்.
ம். அவங்களோட ஆத்மா போகாது.
வெறும் பிணம் மட்டும்தான் கொண்டு போய் அங்கே என்ன பண்ண முடியும், அடக்கம் பண்ண முடியும்.
ஓகே.
ஆன்மா போகாது. ஆன்மா எங்கே இருக்கும்னு கேளுங்க.
ம்.
இந்த மூணு வழி சாலையில் வந்து பானையை உடைப்பாங்க, அந்த பானையை இறக்கி சுற்றுவாங்க.
ஆமா.
அந்த இடத்துல தான் இருக்கும்.
முச்சந்தின்னு சொல்லுவாங்க.
ஆ முச்சந்தியில தான் இந்த ஆன்மாக்கள் இருக்கும்.
ஓகே. ம். ஓகே.
ஓகே. அது இல்லாமல் சில ஆண் ஆன்மாக்கள் விபத்துகள் நடந்த இடத்துல இருக்கும்.
ம்.
விபத்து நடக்குது இல்லையா, அங்கேயே உயிர் பிரிஞ்சிடும், அது அங்கே இருக்கும், அங்கே விழுந்து போகாது.
ம். ஓகே.
ஏன்னா அங்கே ஒரு கட்டு விழும், அதுக்கு பிரபஞ்சத்தின் கட்டு அங்கே விழுந்துடும்.
ம். ஓகே.
அதனால் அங்கேயே ஒரே இடத்துலயே உக்காந்துட்டு அது செய்ய வேண்டிய வேலைகள் செய்யும்.
இப்ப இந்த துர் ஆத்மாக்கள்லாம் வந்து இறந்து போறாங்கல்ல, அவங்க மோட்சம் அடைகிறதுக்கு ஏதாவது செய்யணுமா?
அவங்களுக்கு வந்து நம்ம முதல்ல நம்ம நம்ம வீட்டில் இருக்கவங்க நம்ம அவங்கள சமாதானப்படுத்த முயற்சி பண்ணோம்.
ம். ம்.
எப்படி சமாதானப்படுத்த அப்படின்னாக்கா, இந்த ஆன்மாக்களுக்குங்கிறது ஒரு மொழிங்கிறது கிடையாது. நம்ம பேசுகிற மொழியா எந்த மொழியாக இருந்தாலும் அதுங்க அக்செப்டட் பண்ணும்.
ஓகே. ம்.
அப்போது நம்ம வந்து இறைவன்கிட்ட இந்த ஆன்மா வந்து இறந்த பேருக்கு மோட்சத்துக்கு போகணும் அப்படிங்கிற விண்ணப்பம் நம்ம தான் வைக்கணும்.
ம். ஓகே.
அவங்களுக்கு ரத்த சம்பந்தம் யாராக இருக்காங்க, மனைவியாக இருக்கட்டும், கண கணவனுக்கு பிள்ளைங்களா இருக்கட்டும், சரிங்களா, அப்பாவுக்கு வைக்கலாம்.
ம். ம்.
இல்லை அவங்க மூதாதையர்கள் தாத்தா பாட்டி இருந்தாலும் அவங்களும் வைக்கலாம்.
ஓகே.
ஓகே. இப்போது நம்ம கேள்விப்பட்டது என்னென்னா வயநாடு.
ம்.
ஓகே, வயநாடு மண் சரிவில் அவ்வளோ ஒரு மூணு கிராமமே போச்சு.
கண்டிப்பா. ம்.
நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, யாருமே எதிர்பார்க்கல.
கண்டிப்பா.
அப்போ அந்த அங்கெல்லாம் அந்த ஆண்மக்கள் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும்,
அவங்க இறந்தவர்களுடைய ஆத்மா இன்னும் அங்கேயே தான் இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். அவன் எவ்வளோ ஆசையோடு தூங்கியிருப்பான், எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு தூங்கியிருப்பான், புரியுதுங்களா?
ம். கண்டிப்பா. ம்.
நோண்டி எடுக்கிறாங்க, அஞ்சு அஞ்சு பேர் தூங்கின வாக்கில் ஒரு அம்மா தன் குழந்தைய கட்டி பிடிச்சி தூங்கின வாக்கில் வருது பாடி வெளியில்.
ம்.
அப்போ அது எவ்வளோ ஆசையோடு தூங்கியிருக்கும், புரியுதுங்களா?
கண்டிப்பா.
நாளைக்கு காலையில் எந்திரிப்போம், நம்ம இந்தந்த வேலைகளெல்லாம் செய்யணும், இங்கெல்லாம் போகணும், எவ்வளோ பிளானிங்கோட தூங்கியிருப்பான், புரியுதுங்களா?
ம்.
அப்போது அந்த ஆன்மாக்களோட சாந்தி மண் மண்ணில் வந்து அமையிற வரைக்கும் அதுங்க இருக்கும்.
ம். ஓகே.
ஓகே,
ஒரு சில இடத்துல வந்து விபத்து நடந்தது அப்படின்னா, அதே இடத்துல திரும்பவும் தொடர்ந்து நிறைய விபத்துகள் வந்து அது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்.
அதுதான் சொல்கிறேன், நான் அங்கேயே இருக்கும்.
ம்.
அங்கே இருக்கும் அது. அதுக்கு என்னென்னா அங்கே கட்டளை போட்டுருவாங்க, நீ அங்கேருந்து விலக முடியாது, விபத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ஸோ அதுதான் வந்து விபத்தை தொடர்ந்து ஏற்படுத்தும். ஓகே.
ஓகேங்களா? நல்லா தான்டா போச்சு வண்டி, இங்கே ஏதோ ஸ்கிட் ஆச்சும்பாங்க.
ஆமா. ஆ.
அதே மாதிரி சில கேமராஸ்லேயும் பதிவாயிருக்கு பாருங்க, வண்டி நல்லா தான் போயிட்டுருக்கோம், ஆனால் அங்கே மட்டும் ஸ்கிட் ஆகும் வண்டி.
ம். ம்.
வேறு வண்டி இப்போ வந்து மோதலைனாலும் வண்டி ஸ்கிட் ஆயிரும், இல்லை பஞ்சர் ஆகி நிற்கும், ஏதோ ஒன்று நடக்கும்.
ஓகே. ம்.
அப்போ இந்த ஆன்மாக்கள் எனக்கு துணைக்கு ஆள் வேணுமே அப்படிங்கிற மாதிரி செய்கிற சேட்டைகள் தான்.
ஓகே. என்னடா ஆவிகளுக்கெல்லாம் துணை வேணுமா அப்படிங்கிற மாதிரி.
அப்புறம் என்ன பண்ணாதுங்க, புரியுதுங்களா?
ஓகே.
அப்போ நம்ம சாப்பிட்றது நம்ம கொடுக்கறது அதுங்க ஏற்றுக்கப்படுமா அப்படின்னா ஏற்றுக்கும்.
ம்.
ஓகேவா? காகைக்கு அன்னம் விடுறாங்க, காகை மட்டுமா சாப்பிடுது?
இல்ல எறும்புகள் சாப்பிடும்.
எறும்புகள் சாப்பிடுது, ஈக்கள் சாப்பிடுது, கொசுக்கள் அது மேலே உக்காருது, ஏகப்பட்ட நுண்ணுயிர்கள், நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரெல்லாம் அதை ஏற்றுக்குது.
சாப்பிடும். ம். ம்.
அப்போ அதில் ஏதோ ஒரு உயிரினமாக இது உக்காந்துக்கிட்டு இது சாப்பிட்டு போகும்.
ஓகே.
ஓகேவா? அப்படி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஆன்மாக்களுக்கு வந்து அப்படி தான் சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. இப்ப இறந்த ஆ. ம்.
இப்போ ஒருத்தன் வந்து ஏதோ ஒன்று பண்ணி
ம்.
அந்த பொண்ணு இறந்து போச்சு.
ம்.
இப்போ இவன் என்ன பண்ணிடுவான், அடுத்து நம்மளை மாதிரி யாரையாச்சும் நாடி ஓடுவான்.
ம்.
அவனுக்கு சேஃப்டி தேவை. ஏன்னா அவனுக்கு தெரியும் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா காலி ஆயிடுவோன்ட்டு.
ஓகே. ஓகே.
ஓகே, அப்போ நம்மளை மாதிரி ஆள்கிட்ட போயிட்டு நான் செஞ்சது தப்பு தான், எனக்கு வாழ்கிறதுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி எப்படியோ காசை கீசை கொடுத்து, காசானாக்கா பணம் கூட வாய் திறக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
அந்த மாதிரி காசை கீசை கொடுத்து இவன் சேஃப்டி பண்ணிப்பான். அந்த ஆன்மா வந்து அவனை டச் பண்ணாத அளவுக்கு சேஃப்டி பண்ணிப்பான்.
ஓகே. இப்ப நம்ம
இப்படி தான் வந்து ஒவ்வொரு ஃப்ராடும் தப்பிக்கிறாங்க,
ஓ! ஓகே.
புரியுதுங்களாம்மா? அது இல்லைனாக்கா ஆன்மாக்கள் பழி தீக்காமல் அவனை பழி வாங்காமல் இருக்காது.
ம். ஓகே.
வாங்க,
இப்போ ஒரு சிலர் வந்து நம்ம இயற்கை மரணம் பார்த்திருக்கோம், துர்மரணம் பார்த்திருக்கோம். ஆ அது விபத்துகளால.
இயற்கை மரணம். இயற்கை மரணம்னா பேரன் பேத்தி எல்லாம் பார்த்து அவங்களோட பேத்திகள் பேத்திகள் பார்த்து நல்லா வாழ்ந்து ஒரு எண்பது வருஷத்துக்கு நூறு வருஷத்துக்கு வாழ்ந்து போகிறது தான் இயற்கை மரணம்.
ம். ம். ஓகே.
மற்றது எல்லாமே செயற்கை மரணம்னு தான் சொல்லுவேன். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, நம்ம சாப்பிடக்கூடிய மருந்துகள், இதனால் வரக்கூடிய பிரச்சனைகள்.
ம். ம். ஓகே. சில பேருடைய இறப்புகள் வந்து மர்மமா அவர் எப்படி செத்தாருன்னே தெரியல. அவர் எதனால செத்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள், குழப்பங்கள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதற்கு காரணம் ஆவிகள் தானா?
ஆவிகள் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நம்மள மாதிரி ஆட்கள் வந்து சில விஷயங்களுக்காக அதுங்களை வந்து அடிமை பண்ணி வச்சுக்குவோம்.
ம். ம்.
ஏன் அடிமை பண்ணிப்பான்னா, என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் அது எனக்கு அடிமை.
ஓகே.
ஓகே, அப்போ அதுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்துட்ருப்பேன்.
ம்.
எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, என்ன ஓப்பனாகவே சொல்கிறேனே, என்னோட கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் ஒருத்தர் போட்டிருந்தார்.
ம். ம்.
என்னென்னா, இந்த அம்மாவை பேசுகிறதுக்கு ஆயிரம் ரூபாய், இந்த அம்மாட்ட பரிகாரம் பண்ணோன்னா ரெண்டு லட்ச ரூபா அப்படின்னு போட்டிருந்தான்.
ம். ம்.
ஓகே, அப்போ நீ எதுக்காக என்கிட்ட வந்தேன்னு அது பப்ளிக்காக சொல்ல முடியுமா?
முடியாதுல்ல, அது ரகசியமா தானே வச்சிருப்பாங்க.
ஓகே, இல்லை நான் சொல்கிறேன், நீ என்ன வந்து என்னோட கமெண்ட் செக்ஷனில் போட்டிருக்கேன், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ம்.
நீ அந்த ரெண்டு லட்ச ரூபாய் நான் கேட்குறேன்னா அது எதுக்காக நீ வந்தேன்னு எனக்கு சொல்ல முடியுமா?
ம்.
பப்ளிக்காக நீ போட முடியுமா? நான் இதுக்காக தான் போனேன் அப்படின்னு. பொய்யை கூட போட்டாலும் போடுவானே தவிர்த்து உண்மை எவனும் சொல்ல மாட்டான்.
ம்.
ஓகேவா? இது இந்த மாதிரி கேஸுகள் வர்றது எப்படின்னாக்கா, அண்ணன் அண்ணனும் ஒரு தம்பியும் இருப்பாங்க.
ம்.
அவனோட சொத்து இவன் அடையணும், அதுக்கு அவனை காலி பண்ணணும்.
ஓகே.
ஓகேவா? அந்த மாதிரி விஷயத்துக்கு நிறைய பேர் வருவாங்க.
ஓகே.
ஓகே, இல்லை நண்பரோட நல்லா பழகியிருப்பான், நல்லா பிஸ்னஸ் பார்ட்னராக இருப்பாங்க.
ம்.
நண்பரோட மனைவி மேலே உனக்கு ஒரு ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ நண்பனையும் தவிர்க்க முடியாது, அவன் பொண்டாட்டியும் அனுபவிக்கணும்னு தோணுவான்.
ம்.
அப்படி இருக்கும்போது உனக்கு எப்படி நான் வந்து உதவி பண்ண முடியும்?
ஓகே.
யோசிச்சு பாருங்களேன்.
கண்டிப்பா.
அதாவது ஒரு தர்மமான வேலையை நம்ம இறங்குறோம் அப்படின்னா நாலா சைடு யோசிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது.
ம்.
இதுலேயும் தர்ம சங்கடங்கள் இருக்குது. பல பேரோட சொல்களுக்கு நம்ம ஆளாக வேண்டியதாக இருக்குது. அது அது எனக்கு சொல்லலை, எனக்கு அது பொருள் இல்லை.
ம். ஓகே.
ஓகே, எனக்கு இறைவன் வந்து இந்த ஜென்மத்தில் இது புண்ணியத்தை நீ சேர்க்கறதுக்கான வேலைகள் செய்யின்னு கருவியாக யூஸ் பண்ணும்போது எனக்கு அதெல்லாம் சாதாரணமாக தான் தோணும்.
ம்.
புரியுதா? அப்போ நீ வந்து செய்கிறது செயலுக்கு நான் ஒத்துழைச்சா நான் நல்லவன், ஒத்துழைக்கலைன்னா நான் கெட்டவன்.
கண்டிப்பா. ஓகே. ஓகே. ஸோ அது அவங்க அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்ச தப்பு.
புரியுதாம்மா? இல்லை பாண்டா அது வந்து எப்படி கேட்குறாங்கங்கிறத நான் சொல்ல வரேன்.
Okay ma'am.
ஓகேவா? அதே மாதிரி எல்லா ஆன்மாக்கள் கட்டுப்படுமானா கட்டுப்படாது. சில ஆன்மாக்கள் வந்து கட்டுப்படாத ஆன்மாக்கள் இருக்குது.
ம்.
அந்த அந்த ஆன்மாக்கள் என்ன பண்ணணும், நம்மள மாதிரி ஆள்களை பார்க்க வராங்கன்னா எஸ்கேப் ஆயிரும்.
ஓ! ஓகே.
எஸ்கேப் ஆயிரும். நார்மலாக இருப்பாங்க, நம்மகிட்ட வந்தால் கண்டே பிடிக்க முடியாது. நல்லா சிரிப்பாங்க, நம்ம கேட்ட கேள்விக்கு ஆன்சர் பண்ணுவாங்க, நல்லா இருப்பாங்க.
ம். ஆ.
நம்ம இடத்த விட்டு போயிட்டா சேம் ரியாக்ஷன் சுருவாயிரும்.
ஓகே.
அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவங்களுக்கு சொல்லாமல், எங்கே போகிறோன்னே சொல்லாமல், ஓகேவா, ஒரு டூர் போகிற மாதிரி கூட்டிகிட்டு வந்துருங்கன்றோம்.
ம். ம். ஓகே. ஸோ அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட சொல்லாம. ஆ.
சொல்லாமையே டக்குன்னு நீங்கள் போகிற பாதை தான் இது, இந்த பாதை தான் போகிறோம் அப்படின்னு டக்குன்னு கொண்டுட்டு வந்து நிப்பாட்டும் போது மாட்டிக்கும்.
ஓகே.
இல்லைன்னா அதுங்க வராது, பிடிப்படாது.
ஓகே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம
ஓகேங்களா? இந்த ஆன்மாக்கள் நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு இறை நேசங்கிறது வேணும், இறைவனோட மந்திரங்கள் வேணும்.
ம்.
அதே மாதிரி பிரபஞ்சத்தில் இறைவன் படைச்சிருக்கிற மூலிகை முறைகள் வேணும், சித்தர்களோட உதவி வேணும்.
ம்.
இவங்களை கொண்டு தான் நம்ம இந்த ஆன்மாக்களை என்ன பண்ணி வச்சுக்கோம், ஒரு அடிமைத்தனத்தை கொண்டு வந்து வச்சுக்கோம்.
ஓகே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும். இதில் குறிப்பாக வந்து நம்ம எல்லாருமே ரொம்ப ஆவலாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் வந்து இது எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட்டுமே இதுதான்.
நிறைய இருக்கு, நிறைய.
ஸோ அந்த ஆவிகள் பேய்கள்லாம் வந்து உண்மையாகவே என்னதான் பண்ணும், எப்படி இருக்கும், அது வந்து கட்டுப்படுத்துறது எப்படி, இப்போ நம்மளை சுற்றி வந்து ஆன்மா இருக்கா இல்லையாங்கிறதே நிறைய பேர் பயப்படுறாங்க. ஸோ நிறைய பேர் ப வெளிச்சத்தில் போகிறதுக்கு கூட பயப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதற்காக ஒரு கிளியராக எங்களுக்காக ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி.